ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு. பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. This is my blood of covenant which is poured out for many for the forgiveness of sins. வேதத்தில் சொல்லப்பட்டபடி அவர் கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக, மனுக்குலத்திற்காக அவர் கொடுத்தார். அந்த இரத்தத்தின் மூலமாக ஒரு புதிய உடன்படிக்கையை அவர் நமக்கு ஏற்படுத்துகிறார். It is blood covenant. அநேக உடன்படிக்கைகள் இருந்தாலும் இது இரத்த சம்பந்தமான உடன்படிக்கை. இது எதை காட்டுகிறது என்றால், அவர் நமக்கு சொந்தம், நமக்கு உறவு, நமக்கு தகப்பன் என்று அது அடையாளப்படுத்துகிறது. ஆகவே தான் வேதம் சொல்கிறது, அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எந்த தெய்வத்தையும் அப்பா என்று அழைப்பதாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை, இயேசுவை தவிர. சிலுவையின் இரத்தத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம், பெரும் ஆசீர்வாதம் அவரை அப்பா பிதாவே என்று அழைப்பது. It's the right time to call him Abba Father. God bless you.